வையகமெங்கும் நிறைந்து காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் இந்த மீனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான தினசரி ராசி பலன்களை மீனராசிக்கு மட்டுமே தொகுத்து வழங்கி வருகிறோம். எனவே புதிய மீனராசி தமிழ் நண்பர்கள் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்திவிட கேட்டுக்கொள்கிறோம். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமளிப்பதாக அமையும். இன்றைய தினம் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் நமது மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நான்கு ஆறு எட்டு ஆகிய வீடுகளை பார்க்கிறார். இன்று மதியம் இரண்டாம் இடத்திலிருந்து சந்திரன் மூன்றாம் இடத்திற்கு சென்று உச்சமடைகிறார். ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் ஐந்தாம் இடமான திரிகோண ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உள்ளது. இன்று பல எதிர்ப்புகளை நீங்கள் சமாளித்து முன்னேறக்கூடிய சூழ்நிலை உள்ளது. இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கையில் நல்ல அமைதியான சூழல் ஏற்பட்டுள்ளது. உங்களது ஆரோக்கியத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் இன்று பூரண குணமடையும். இன்று உங்களது வருமானங்கள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் அருமையானதாக கைகூடி வரும். பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்த தடைகள் மற்றும் தாமதங்கள் நீங்கும். உங்களது இல்வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒற்றுமையான அமைதியான நாளாக இன்று உள்ளது. இன்று உங்களது குடும்பத்தினர் யாரையும் எளிதில் விட்டு கொடுக்க மாட்டார்கள். சில மனஸ்தாபங்கள் இருந்தாலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். விட்டு கொடுத்து யாரிடமும் பேச மாட்டார்கள். நட்சத்திர வாரியாக பலன்களை காணலாம். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் செய்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் பிறருக்கு நன்மை அளிப்பதாக அமையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நலமான நாளாக உள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள நீங்கள் அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. தமிழ் நண்பர்களே, உங்களுக்கு நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினசரி பலன்கள் பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடவும். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பயனளித்தது என்பதை நாங்கள் அறிய ஆவலாக இருக்கிறோம். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்து விடுங்கள். நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமா? டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். Thank you friends, have a wonderful day.